Hi friends, welcome to Dhanash vlog channel. நேற்று வந்து ஒரு அழகான க்ரீன் கலர் ப்ளவுஸோட லைனிங் பார்ட்டு எப்படி கட் பண்ணுறதுன்றதான் டீட்டெயிலாக பார்த்தோம். இன்னைக்கு வந்து அந்த லைனிங் கிளாத்தையே நம்ம எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறதுன்ற வீடியோவை பார்க்கலாம். நம்ம என்னோட வீடியோஸ் முழுக்க முழுக்க பிகினர்ஸ்க்காக தான். பிகினர்ஸ் ரொம்ப சூப்பராக ஒரு ப்ளவுஸை நீங்களே ஸ்டிச் பண்ணி தச்சு முடிக்கிறதுக்கான ஒரு மெத்தட் தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நானும் இதே மெத்தடில் தாங்க நான் எல்லா ப்ளவுஸுமே தைப்பேன். அந்த மெத்தட் இந்த மெத்தட், இதுக்கு இப்படி, இந்த சைஸுக்கு இப்படி, அந்த சைஸுக்கு இப்படின்னு சொல்லி சைஸ் வாரியாக பிரித்து நம்ம எந்த ஒரு ப்ளவுஸ் தைச்சாலும் நல்ல இதாக இருக்காது. ஒரே மெத்தடு தான், நம்ம தைக்க போகிற சைஸ் மட்டும்தான் மாறுபடும். அதாவது அளவுகள் தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுமே ஒழிஞ்சு என்னோட மெத்தட் ஃபுல்லாகவே இதே மெத்தடில் தான் நான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இதே ப்ளவுஸ் மெத்தடில் தான் நான் இன்ன வரைக்கும் நான் தைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ப்ளவுஸ் கூட அளவு ப்ளவுஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன் அப்படின்னா யாருமே திருப்பி ரிட்டர்ன் கொடுத்து இது வந்து லூஸ் இருக்குது, இங்கே லூஸ் இருக்குன்னு சொல்லி எனக்கு கரெக்ஷன் வந்தனாலே கிடையாதுங்க. இப்போ நல்லாவே நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கே அது வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இன்னொன்று, நம்ம ப்ளவுஸே நம்ம தச்சு கொடுத்த ப்ளவுஸே திருப்பி நமக்கு அளவு ப்ளவுஸாக கொடுத்து தைக்கும் போது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன மாதிரி யாரெல்லாம் சந்தோஷப்பட்டீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிகினர்ஸ்க்கான வீடியோ தான் இது. நம்ம லைனிங் பார்ட் எடுத்து ரெண்டு லைனிங் பார்ட் எடுத்து பட்டி கொடுத்துருக்கேன். அப்படின்னா பட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஃபிட்டாக இருக்கும். பாருங்க, ரெண்டு பட்டி துணி வச்சு நான் ஜாயின் பண்ணுறேன். முதல் லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து பிகினர்ஸ்க்கு நீங்கள் எப்படி யோசிக்கணும் அப்படின்னா, எடுத்ததும் கழுத்து பகுதியை தச்சு அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. முதல்ல இந்த பட்டி பகுதியை முதல் ஸ்டிச் பண்ணி முடிங்க. பட்டி பகுதியை ஸ்டிச் பண்ணி அதுக்கப்புறம் கை ஜாயின் பண்ணி, நெக்ஸ்ட்டு முன் பக்கம் ஜாயின் பண்ணி, பின் பக்கம் ஜாயின் பண்ணி, இந்த மாதிரி எல்லாமே ஜாயினிங் எல்லாமே முடிச்சு ரெடியாக வச்சுக்கோங்க லைனிங் ப்ளவுஸ் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபிட்டிங் தான், எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணுறது தான். ரொம்ப ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக ஜாயின் பண்ணிடலாம். பட்டி பார்த்தீங்கன்னா அழகாக இங்கே பாருங்க, நான் ரெண்டு பட்டியுமே ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து நான் என்ன பகுதி எடுத்து தப்பேன் அப்படின்னா கைப்பகுதி. கைப்பகுதியில் வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கை வந்து ஃபேட் அதிகமாக இருக்கிற மாதிரியான உள்ளவங்க தான். அதனால என்ன பண்ணேன் அப்படின்னா கைக்கு வந்து ஒட்டு கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். பாருங்க, முன்பக்கத்தை எடுக்க போனேன். ஆனால் எப்பயுமே கை தான் நான் ஸ்டிச் பண்ணுவேன். அதனால கையவே ஸ்டிச் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கை ஸ்டிச் பண்ண எடுத்துக்கிட்டேன். ஒட்டு கொடுத்து ஈஸியாக ஜாயின் பண்ணுறது எப்படின்ற வீடியோ என்னோட சேனலில் இருக்குது. வேணுன்றவங்க போய் வாட்ச் பண்ணுங்க. ஈஸியாக நம்ம ஒட்டு கொடுத்து ஜாயின் பண்ணிடலாம். நிறையா பேருக்கு தெரியாது பார்த்துக்கோங்க. ஆம்கோல் கிட்ட மட்டும் நமக்கு ஒட்டு இருந்தாலே போதும். நிறையா பேர் தெரியாமல் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஃபுல் லென்த்தாக ஃபுல்லாக கை எல்லாத்துக்குமே ஒட்டு கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அது வந்து ரொம்ப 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 டைம் வேஸ்ட் உங்களுக்கு.
நிறைய பேருக்கு எப்படின்னா கீழே உள்ள கைப்பகுதி வந்து ஃபேட் அதிகமாக இருக்காது. நமக்கு ஒட்டு கொடுக்குற மாதிரியான துணி எந்த இடத்துல தேவைப்படும் அப்படின்னா ஆம்கோல் கிட்ட தான் தேவைப்படும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆம்கோல் கிட்ட மட்டும் ஸ்டிச்சிங் வர்ற மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஒட்டு வர்ற மாதிரி நம்ம ஒரு நார்மல் ப்ளவுஸை எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். ஓகேங்களா? இது வந்து பாருங்க, லைனிங் கை ப்ளவுஸ் கைப்பாட்டா நம்ம தைக்க போகிறேன். கைப்பாட்டில் வந்து டிசைன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு கரெக்டாக நம்ம சைஸ் வந்து கரெக்டான அளவு நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸ் தான், லைனிங்கை தான் நம்ம கரெக்டான அளவில் வெட்டியிருக்கோம். பீஸ் வந்து அப்படி கிடையாது. ஓகேங்களா? துணியோட சேலை துணியை வந்து நான் கரெக்டான அளவில் வெட்டலை, நம்ம கரெக்டான அளவு லைனிங் தான் வெட்டியிருக்கோம். அதனால லைனிங்கை வந்து எங்கேயுமே வெட்டிடாதீங்க, எக்ஸ்ட்ராவாக இருக்கே அப்படின்னு சொல்லி வெட்டிடாதீங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமான ஒன்று. கீழே அந்த பார்டர் வரணும், கையில் இந்த டிசைன் வரணும். அந்த மாதிரி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றதான் பார்த்துட்டு இருக்கீங்க. கீழே எக்ஸ்ட்ராவாக நான் லைனிங் துணியை விட்டு கரெக்டாக அந்த இதில் வர்ற மாதிரி பார்டர் வர்ற மாதிரி நான் வச்சு கை வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு சுற்றி ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துட்டோம் அப்படின்னா அழகாக வந்து கை வந்து நகலாமல் துணி வந்து எங்கேயுமே மூவ் ஆகாமல் நீட்டாக ப்ரெசன்டேஷன் வந்து அழகாக இருக்கும். எங்கேயுமே நூல் வந்து சிலும்பாமல் நூல் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற பிட்டையுமே நம்ம வெட்டி வெட்டி நூலை உடனே உடனே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா கடைசி ப்ளவுஸ் ஃபினிஷிங் பார்க்கும்போது நம்மளா தைச்சோம் அப்படிங்கிற அளவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்க, கைப்பகுதி ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம சென்டர் தான் நமக்கு முக்கியமானது. கரெக்டாக சென்டர் பார்ட் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒட்டு தான் கொடுக்க போகிறோம் ஆல்ரெடி. அதனால நமக்கு கைப்பகுதி அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து எல்லா ப்ளவுஸில் உள்ள எல்லாமே நம்ம எப்படி பாருங்க. இப்போ வந்து அந்த பார்டர் வந்து பின்பக்கம் முன்பக்கம் வச்சிருந்தா ஈஸியாக இல்லாமல் இது எப்படி கரெக்டாக வச்சு தையல் கொடுக்குறேன் பாருங்க. லைனிங் பார்ட்டு எக்ஸ்ட்ராவாக கீழே இருக்கு, ஆனாலும் நமக்கு பார்டர் வேணுன்றதுனால அந்த அளவுக்கு கரெக்டாக மடிச்சு வச்சு தைச்சிட்டு இருக்கேன். என்னோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸை வந்து நீங்களே உங்கள் ப்ளவுஸை அழகாக பர்ஃபெக்டாக தைச்சு முடிக்கிறதுக்கு என்னோட சேனலை கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். என்னோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களாலையும் ஒரு சூப்பரான ப்ளவுஸை மேக் பண்ணி நீங்களே போட முடியும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அமையும். ஒரு அளவு ப்ளவுஸ் மட்டும் இருந்தால் போதும். ட்ரை பண்ணி பாருங்க. இதுவே அளவு எடுத்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் என்னோட சேனல்ல இருக்கு, போய் மறக்காம வாட்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அடுத்த கையையும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தேன் ஷார்ட்ஸில், பாருங்க. பார்த்துட்டு நிறைய பேர் லைக் கொடுத்துருந்தீங்க, பட் கமெண்ட் எதுவும் வரல. கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நைட்டிஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ கமெண்ட் வருது அது அதுக்கு தக்கனதான் நான் பார்த்துட்டு உங்களுக்கான வாட்ஸ்அப் நம்பர் இதெல்லாம் கொடுக்க முடியும். யாருமே கமெண்ட் பண்ணி கேட்காததுனால தான் நான் வாட்ஸ்அப் நம்பர் எதுவுமே சென்ட் பண்ணாமல் இருக்கேன்.
பாருங்க நைட்டிஸ் கலெக்ஷன். இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் நைட்டிஸ் கலெக்ஷன்ஸும் நான் காட்டுறேன். எவ்வளோ அழகாக இப்போ உள்ள சம்மர் டைமிங்கில் நமக்கு நைட்டிஸ்ன்றது லேடிஸ்க்கு ரொம்ப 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 ஒரு யூஸ்ஃபுல்லான இருக்கும். நிறைய பேர் வந்து ரொம்ப ரேட் அதிகமான ஸ்டோரெல்லாம் போய் எடுத்துகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்லா இருக்கும். வேணும் குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். டெலிவரி சார்ஜ் எல்லாமே என்ன என்னன்றதை ஷேர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் இனி வரப்போகிற வீடியோஸில். பட் வேணுன்றவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று நைட்டி பற்றின ஏதாவது டீட்டெயில் வேணும்னாலுமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நைட்டிஸ் பற்றின டீட்டெயில்ஸும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன் பக்கம் தான் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல பக்கத்தை வச்சு ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு கழுத்து பகுதியை அடித்து திருப்பியிருக்கேன். பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இதே மாதிரி ஸ்டிச் பண்ணுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக அமையும். அதுக்கப்புறம் லைனிங் மேலே வச்சு கரெக்டாக லைனிங் அங்கே இங்கே துணி விலகாத அளவுக்கு நீட்டாக ஸ்டிச் பண்ணிடுங்க. அந்த முன்பக்கம் தைக்கும் போது நான் மற்றவங்கன்னு இல்லை, நானுமே அதே மிஸ்டேக் தான் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன் அப்படின்னா ரெண்டுமே ஒரே லெஃப்ட் சைடாக வந்துடும், இல்லைன்னா ரெண்டுமே ஒரே ரைட் சைடாக வந்துடும். அந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிடுவோம். அதை தைச்சு முடிச்சு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். முன்னாடிலாம் அப்படி தான் பண்ணுவேன். இப்போலாம் நான் அதை கொஞ்சம் யோசிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தைக்கும் போதே எது லெஃப்ட் சைடு எது ரைட் சைடுன்றதை லைனிங் ப்ளவுஸ்க்காக சொல்கிறேன். லைனிங் ப்ளவுஸில் லைனிங்கை மேலே போட்டு ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம மாற்றி பண்ணிடுவோம் லெஃப்ட் சைடு ரைட் சைடு. அதனால அதை வந்து கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சுக்கோங்க. தைக்கும் போதே நீங்கள் அதை எது கரெக்டாக லெஃப்ட் சைடு வரும் எது ரைட் சைடு வரும்ன்றதை நோட் பண்ணி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தச்சு முடிச்சு கடைசி பிரிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால தான் சொல்கிறேன். நான் அதை மிஸ்டேக்கை அடிக்கடி பண்ணுவேன். அதை வந்து நீங்கள் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா இது ரைட் சைடில் வருது. அப்போ லெஃப்ட் சைடு எப்படி வைக்கணுன்றதை கரெக்டாக பார்த்து லைனிங்கை மேலே போட்டு வச்சுட்டு அதை அப்படியே ஓரங்கட்டி வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வச்சு பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போனா தான் முன்பகுதி வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்க முடியும். இல்லைன்னா பிரிக்கிற மாதிரியான வேலை தான் கண்டிப்பாக வருங்க. ஏன்னா நிறைய தடவை நானும் பட்டுட்டேன் இந்த மாதிரி. அதனால தான் உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். முன்பக்கத்தை இதே மாதிரி அழகாக ஃபினிஷிங்காக தச்சு முடிச்சிருங்க. ஏற்கனவே ஒரு சைட் ரைட் சைடு தைச்சோம் இல்லையா, அதே மாதிரி லெஃப்ட் சைடும் கழுத்து வந்து நல்லா அர்க்காத் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். அர்க்காத் பண்ணி திருப்புறப்போ உங்களுக்கு வந்து பிசுறு இல்லாமல் நீட்டாக சுருக்கங்கள் இல்லாமல் அழகாக பர்ஃபெக்டாக உங்களோட கழுத்து பீஸ் வந்து வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு தையல் விலகாமல் இருக்கிறதுக்கு சுற்றி ஓரத்துக்கு ஒரு தையல் கொடுத்துருங்க.
இனியும் அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம விலாகும் பார்க்கலாம். அந்த விலாகுக்கும் உங்களோட சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விலாக் இருக்கும். சிஸ்டர் இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுங்க, அது சொல்லிக் கொடுங்கன்னு ஏதாவது கமெண்ட் பண்ணி தான் உங்களோட கமெண்ட் அண்ட் மோட்டிவேஷன் தான் எங்களுக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். நிறைய பேர் என்னோட வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் நல்லா சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னு என்கரேஜ் பண்ணீங்க. அந்த என்கரேஜிங் வந்து எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருந்துச்சு. அதனால இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க, எனக்கு இப்படி பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்றது உங்களோட கருத்துக்கள் என்னன்னாலும் எனக்கு மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முழு சப்போர்ட்டை உங்களுக்கு நான் கொடுக்குறேன் கண்டிப்பாக. பாருங்க, front and back, front left side right side ரெண்டுமே ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இதை நெக்ஸ்ட் கண்டினியூவோட வீடியோவை அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.